இது எனக்கு இந்த கருத்தரங்கில் இது முதல் நிகழ்வு. எப்பவுமே ஒரே விஷயம் தான், ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். அதுல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாரு. இந்த பிரபஞ்சம் என்பது கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இதுதான் உண்மை. யாருமே நாம தான் பெரிய ஜோதிடர் அப்படிங்கிறது எப்பவுமே மார்த்தட்டி கொள்ளவே கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஜோதிடத்துல வந்து ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் கிடைக்கும். இதற்கு வந்து நமக்கு அனுபவத்துல தான் சில விஷயங்களை பெற முடியும். ஜோதிடம் என்பது அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு பலவிதமான ஜாதகங்களை ஆய்வு செய்து நமக்கு கிடைக்கின்ற ஒரு விஷயம்தான் இந்த ஆய்வு, ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால வந்து இப்ப நிறைய சண்டையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. நட்சத்திர சாரம் தான் பெருசு, கிரகம் தான் பெருசு, அது ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடுதுங்க. ஜோதிடம் என்பது ஒருவருக்கு சொந்தமானதும் கிடையாது, ஒருவரையும் சொல்லக்கூடிய விஷயமும் கிடையாது. அதுல அவ்வளவு விஷயங்கள் கொட்டி கிடக்கு. நம்ம இப்போ ஒரு ஜோதிடத்தை பத்தி பேசணும்னா எவ்வளவோ விஷயங்கள் வந்து பேசலாம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, இப்போ நம்ம அடிக்கடி நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்ன சொல்லுவோம் அப்படின்னாங்க, நீங்க ஜாதகம் சொல்லலாம், தவறில்லை, ஜாதகத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு சொல்வது சிறப்பு அப்படிங்கிறது என்னுடைய இது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு நம்மளை நாடி மக்கள் ஒருத்தர் வர்றாங்கன்னா அந்த மக்களுக்கு கொடுக்கின்ற நம்முடைய ஒரு வார்த்தை அவருடைய வாழ்க்கை, அதை மறந்துடாது. உண்மையா இல்லைங்களா? நம்முடைய ஒரு வார்த்தை அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறத மறந்துடாது. நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தாங்க.